Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
திருப்பூர் மாவட்டம் Dharapuram வசந்தம் நகரில் தனியார் பள்ளி உள்ளது. இங்கு மாணவர்களுக்கு சைனிக் கோச்சிங் வகுப்புகளும் நடத்தப்படுகிறது. ராணுவத்தில் சேர ஆர்வமுள்ள மாணவர்கள் 50க்கும் மேற்பட்டோர் ஹாஸ்டலில் தங்கி சிறப்பு பயிற்சி பெறுகின்றனர். இதில் 17 பேருக்கு ஹாஸ்டல் கண்காணிப்பாளர் சரண் பாலியல் தொல்லை கொடுத்து வந்துள்ளார். ஒரு கட்டத்துக்கு மேல் தொல்லை தாங்க முடியாமல் மாணவர் பெற்றோர்களிடம் சொல்லி அழுதுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த பெற்றோர்கள், உறவினர்கள் பள்ளியின் முன் திரண்டனர். பாலியல் தொல்லை கொடுத்த ஹாஸ்டல் கண்காணிப்பாளரை கைது செய்ய வேண்டும், அவர் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை பள்ளியை மூடி சீல் வைக்க வேண்டும் என வாக்குவாதம் செய்தனர். பள்ளி முன் திரண்ட பெற்றோர்களிடம் Dharapuram போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதையடுத்து மாணவர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த சரண் கைது செய்யப்பட்டார். இப்போது எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி பள்ளிக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. பள்ளியின் முன்பு 50க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கிடையில் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் சரண் மீது புகார் கூறியும் நடவடிக்கை எடுக்காத ஹாஸ்டல் தலைமை கண்காணிப்பாளர் ராம்பாபு, பள்ளி தாளாளர் சுரேஷ்குமார் கைது செய்யப்பட்டனர். இவர்களுக்கு ஏற்கனவே பாலியல் தொல்லை குறித்து தெரிந்தும் புகார் சொன்ன மாணவர்களை அடித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.